ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய ஜெய பிரத்யங்கிரே. இன்று 8ஆம் நாள் சங்கல்ப பூஜை. எல்லாருடைய உறவுடைய சங்கல்பங்கள் எல்லாம் வெகு சீக்கிரத்திலே நிறைவேற வேண்டும் என்று மகா பிரத்யங்கிராதேவியிடம் வேண்டிக் கொண்டு, அன்பை பொழிபவள், அடிபணிபவர்க்கு அருள்பவள், அனந்தமானவள், அஷ்ட சக்திகளை துணையென கொண்டவள், ஆனந்தத்தை தருபவள், மந்திரங்களை கண்டுபிடித்த மகாரிஷிகள் அங்கிரா பிரத்யங்கிராம் திருநாமம் கொண்டவள் சரபத்ரி ஸ்ரீ பிரத்யங்கிராம் தேவி. இன்பத்தை தருபவள், வாழ்வில் இனிமையை சேர்ப்பவள், ஈனரை அழித்தொழிப்பவள் பிரத்யங்கிராம். உய்யும் வழிகாட்டுவாள், உபாசனையில் சிறந்தார்க்கு உயர் வழி காட்டுவாள், ஊழ்வினை போக்குவாள் பிரத்யங்கிராம். எத்துயர் வரினும் துடைத்தொழிப்பாள், ஏதுமற்றவனை எல்லாமாக்குவாள், ஏகாந்தமாயிருப்பாள். எள்ளும் புஷ்பம் பூஜையில் இனிமை காண்பாள், எல்லாமானவள் பிரத்யங்கிராம். ஐயமின்றி தொழுவார்க்கு, ஐயம் என்று தொழுவார்க்கு அனைத்தையும் தருவாள் பிரத்யங்கிராம். ஓடிந்த உள்ளத்தை சேர்ப்பவள் ஓம்கார ரூபிணி பிரத்யங்கிராம். ஔடதம் போற்றுவாள், மனப்பிணிக்கு மங்களத்தை தருவாள் மங்கள ரூபிணி, ஆனந்த ரூபிணி மகாபைரவ பூஜிதாம். சிம்ம உருவம் ஆயிரம் சிம்ம முகத்தினன் சிம்ம வாகினி சீரும் தோற்றம் விரிந்த கூந்தல் விஸ்வரூபம் கரிய நிறம் நீல உடை கபாலமாலையும் காலனையும் நடுங்க வைக்கும் தோற்றம் ஓம்கார பிரணவ ரூபிணி ஓங்கிய பருத்த உருவம் பிரேதம் காலினில் கீழ் கரத்தினில் சூலம் முண்டம் சர்ப்பம் பாசம் டமருகம் 2000 கரத்தினிலும் ஆயுதங்கள், 8 சர்ப்பங்கள் சுவாலையென சிகப்பேறிய கண்கள், சிரத்தினில் சந்திரக்கலை, ரத்தம் சொட்டும் நாக்கும் கோரரூபம் எனிலும் கோரும் வரம் தருவான். வல்வினை போக்கி வரும் வினை தீர்ப்பால், வல்வினை போக்கி வரும் வினை தீர்ப்பால், கோள்கள் புரியும் கேடுகளையும் நவக்கிரக ரூபிணி வாக் தேவதையே அங்கலமாலினி உக்ர பிரத்திங்கிராம். பாதுகாப்பு தேடிடும் பக்தருக்கு பக்க துணையானவள் பத்ரகாளி. மனத்திடம் உறுதி கொண்டு மாதவாய் முன்னிற்பாள் பைரவ பக்தினி. காலம் உள்ளவும் காத்து நிற்பாள் காயத்ரி சாவித்ரி அவள் புவனோம் காக்கும் புவனேஸ்வரி. தன் எல்லை தெய்வம் காலம் என்ற காமேஸ்வரி, தன் காப்பு தெய்வம் ஸ்ரீ பிரத்யங்கிராம். பக்தியுடன் சேவிப்பார்க்கு பயம் பறந்தோடும், பில்லி சூனியம் பிறையிடம் தேடும் செய்வினை ஏவல் சென்றிடும் வேற வழி சத்ருக்கள் அழிவார். ஐயம் தருவாள் புக்தியை கொடுத்து முக்தி தருவாள் புக்தி முக்தி பலப்பிரதாயம். ஐஸ்வர்யம் தருவாள் ஐஸ்வர்யதாரிண்யம். பத்திரமெனில் மங்களம் பத்திரத்தை அளிப்பதால் பத்திரகாளியானால் ஸ்ரீ பிரத்யங்கிராம் தேவி. இது அங்கிரா பிரத்யங்கிரா ரிஷிகள் கண்டறிந்த நமக்கு அளித்த மிகப்பெரிய சக்தி வாய்ந்த மந்திரம். அதர்வண பத்ரகாளி மகா பிரத்யங்கிரா தேவி இந்த நாமத்தை நம்ம படிக்கும் போதும் மந்திரங்கள் சொல்லும் போதும் தன்னுடைய நிலையிலிருந்து மாறுபடும். அந்த பத்ரகாளியுடைய அருள் நமக்கு வந்து கிடைக்கும், ஆனந்தமா இருக்கும். எல்லாருடைய வாழ்க்கையிலும் இந்த ஆனந்தமும் சந்தோஷமும் மங்களங்களும் சீக்கிரமே நடக்கணும். நல்லது நடக்கும், நல்லது மட்டும் நடக்கும். ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய ஜெய பிரத்யங்கிரே. ஓம் ஸ்ரீம் பிரத்யங்கிராய மகீம் சத்ருநீஷுதன்யாதிமகி தன்னோ தேவி பிரச்சோதயா ஸ்ரீ வாராகி. ஓம் அதர்வண பத்ரகாளி ஸ்ரீ மகாபிரத்யங்கிரா தேவி கற்பூர ராஜனம் சமர்ப்பயாமி. அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ஸ்ரீ வாராகி மகா பிரத்யங்கிராதேவி பக்தர்களுக்கும் எண்ணிய இங்க கோரிய வரத்தை கொடுக்கக்கூடியவள் அதர்வண பத்ரகாளி மகா பிரத்யங்கிரார். ஆர்த்தி எடுத்துக்கிறோங்க. ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே.